ஆக்கம் அழுவிரிதில்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகழ்விப்பாய் என்றொழுத பின் நாற்றத்தின் நேரியாய் சேயன் நானறியே மாற்றத்தின் மனங்கடிய நின்ற மறையோனே கறந்த பால் தன்னலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியா சிந்தையில் தேர்மூரிலிருந்து பிறந்தருக்கும் பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர் ஏத்த மறந்திருந்த எம் பெருமான் நிலையே. மறைந்திட முடியா மாயா இருளை அறம்பாவம் என்னும் அரங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போத்தங்கும் புழுக்களுக்கும் மூடி மலஞ்சேரும் ஒன்பது வாயில் குடிசிறை மலங்கப் புலனடைந்து வஞ்சனை செய் விலங்கு மனத்தார் விமலா உனக்கு கலந்த பால் கசுந்துள் உருகும் நலந்தான் இல்லாத சிறியோர்க்கு நல்கி நிலந்தான் மேல் வந்தருளி நிழல் காட்டி நாயிற்கடையாய் கிடந்த அடியோர்க்கு தாயிற் சிறந்த தாயான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மாற்றுடரே நேசனே தேனமுது சிவபுரானே நானே என்பாட போதும் பாசமாம் பற்றும் ஆரியனே நேசன் அருள் புரிந்த நெஞ்சில் வஞ்சங்கொடா பேராது நின்ற பெருங்கருணை பேராரோ ஆரா அமுதே அளவிலா பொம்பானே ஓராதோ உள்ளத்தில் தொழுவிக்கும் பொறியானோ நீராய் உருக்கி என் ஆறுயிர் நின்றானோ இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே நீ அன்பர்க்கன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியினே என் இருள் தோன்றிய பெருமானே ஆதியிலே அந்தமும் நடுவாகி அல்லானே ஈட்டென்ன ஆட்கொண்ட எந்தைய பெருமானே கூட்டமை ஞானத்தால் கொண்டுருவார் தங்கத்தின் நோக்கரிய நோக்கரிய நுண்ணுயிர் நுண்ணுருவே போக்கும் வரவும் புணர்வும் இல்லா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரருளியே ஆற்றின்ப வெள்ளமே அமிர்தமாய் இருக்கின்றார் தோற்றி சுடரொளியே சொல்லாத நுண்ணுருவாய் மாற்றமாம் வையகத்தில் வெவ்வேறு வற்றறிவாம் தோற்றனே தோற்றிய தெளிவே என் சிந்தையில் ஊற்றார் உண்ணார் அமுதே உடையோனே வேற்று விகட விடம்பையும் கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா நாராயண என்றேனே.
போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கிருந்து வினைத்தெழுவி சாரமோ கள்ளப்புறக் குழம்பை கெட்டவிக்க வல்லவனே நல்லதில் நாட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டனே அல்லல் விதவி அறுப்பானே ஓ என்று சொல்லக் காரியனை சொல்லி திருவடிக்கு சொல்லியே பாட்டும் சொல்லுணர்ந்து சொல்லுவார் செல்லுவார் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்தப்பனே.